நம்ம கோழி குஞ்சு பொரித்து பார்த்தீங்கன்னா இன்னியோட எட்டு நாள் ஆகுது. ஸோ நம்ம எப்பயும் போல் காலையில் வந்து பார்த்தோம், நல்லாவே கோழிலாம் ரொம்ப கோழி குஞ்சுலாம் ரொம்ப ஆக்டிவாக இருந்துச்சு. தீவனம் நல்லாவே வச்சு தீவனம் நல்லா சாப்பிடு சாப்பிட்டு தீவனம். ஸோ நம்ம வந்து சாப்பிட்டு தீவனம் தான் கொடுத்துட்ருக்கோம், நல்லாவே சாப்பிட்ருக்கு. ஸோ கோழி குஞ்சு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாவே ஆக்டிவாக இருக்குது. தொடர்ந்து கோழி குஞ்சு அப்டேட் வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். ஸோ உங்களுக்கு ஏதாவது வீடியோ கம் வீடியோ பற்றி உங்கள் கோழி குஞ்சு பற்றி வேணும்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து எப்பயும் போல் வந்துட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம். பார்த்ததே தெரியுது, நல்லா கோழி வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணி வச்சிருக்கு. பேப்பர்லாம் கிழிச்சி எல்லாத்தையுமே ரொம்ப அட்டகாசம் பண்ணி வச்சிருக்கு. எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம நியூஸ் பேப்பர் புது நியூஸ் பேப்பர் போட்டு தண்ணி இல்லாமல் தீவனம்லாம் மாற்ற போகிறோம். ஸோ எல்லா கோழி குஞ்சும் நம்ம பிடிச்சி ஒரு ட்ரேயில் வந்து நம்ம விட போகிறோம். ஸோ அப்போ தான் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாம் ஒவ்வொரு குஞ்சும் நம்ம பிடிச்சி ட்ரேவில் விட்டுட்டோம். நம்ம சூப்பராக குஞ்சு ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்குது. பாருங்கள், ரெக்கெல்லாம் நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த நியூஸ் பேப்பர் எடுத்து நம்ம மாற்றிட்டோம். மாற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நியூஸ் பேப்பர் போட்டுட்டு கோழி குஞ்சு திருப்பி அதில் வந்து நம்ம பிடிச்சி ஒன்று ஒன்றா விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பிடிச்சிட்டு விட்டதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு தீவனம் வச்சுருந்தோம். ஸோ அந்த தீவனத்தை தான் நம்ம வந்து ஒரு மூடியில் நம்ம அள்ளி வச்சோம். ஸோ அள்ளி மூடியில் அள்ளி வச்சாலும் என்ன பண்ணுது, அது சிச்சி சிக்கே காலால் சீச்சி தள்ளிட்டு சாப்பிடுது, அப்படி தான் சாப்பிடுது. ஸோ நல்லாவே ஆக்டிவாக சாப்பிடுது. நல்லா தீவனம் வச்சா நம்ம ஒரு நாளைக்கு வச்ச தீவனத்தை மேக்ஸிமம் முக்கால்வாசி சாப்பிடுது, கொஞ்சம் தான் வீணாக்கிடுது. ஸோ அதையும் நம்ம நல்லா வச்சிரோம், நல்லா சாப்பிடுது. அதுக்கப்புறம் எப்பயும் போல் சுட தண்ணி நல்லா சுட வச்சு தான் நம்ம வந்து தண்ணி வைப்போம் கோழி குஞ்சுக்கு. நம்ம காலையில் எப்பவுமே எல்லாத்தையும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு கழுவிட்டு சுட தண்ணியில் நம்ம அந்த கோழிக்கு போடுற பவுடரை லைட்டாக ஒரு ரவுண்டு ஒரு சிட்டிக்கு அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி சுட தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வச்சிடும். கோழிகள் நல்லா சாப்பிட்டு தண்ணியை குடிச்சு நல்லா ஆக்டிவாக வருது. ஸோ நான் நல்லாவே இருக்குது, எஃபெக்ட் நல்லா இருக்குது. நல்லா கோழி குஞ்சு ரெக்கை நல்லா சூப்பராக வளர்ந்து வருது. இன்னும் ஒரு டூ ஒரு வீக்கில் டூ வீக்ஸில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஆக்டிவாக வளர்ந்துடும். நான் டெய்லி நான் வீடியோ போடுறேன், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க.